கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒம்போதிலிருந்து பதிமூணு ஆகிய வசனங்கள். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் தான் இரவு நேரத்திலே இணைந்திருக்கிறீங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும்போது என்னோட வாழ்க்கையிலே எனக்கு ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருது. ரெண்டாயிரத்தி எட்டுல சரீரத்தில் அலர்ஜி, பலவீனம், மாத்திரை அலர்ஜி ஆயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க, முடியலை. டாக்டர்கிட்ட போகும்போது சீரியஸ் ஆயிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க, இந்த பையன் பொழைக்க மாட்டான் அப்படின்ட்டாங்க. பல ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, எல்லாம் கையெழுத்தில் வாங்கிட்டாங்க. மேஜர் ஆப்ரேஷன் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு தான் இந்த பையனுக்கு ரிசல்ட்டுக்கு ஒரு வேலை சொல்ல முடியும், கடவுளை தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரவிராஜ் உங்கள் முன்பாக தேவன் உயிரோடு நிப்பாட்டியிருக்கிறார். எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார், எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இது ரெண்டாயிரத்தி எட்டில் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்பாக மிகுந்த கடன், மிகுந்த உபத்திரம், மிகுந்த பாடு, ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கடன், சொந்த வீடு விற்று, நகை விற்று, வியாபாரத்தை விட்டு நடு ரோட்டுக்கு வந்துட்டேன், ஊரோட்டே போயிட்டேன். அவ்வளோதான், முடியல, அவ்வளோதான் ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜ், எல்லாம் நஷ்டம். ஆனால் அந்த கடைசி ஸ்டேஜில் கூட கையில் பைபிள் எடுத்து தேட ஆரம்பித்தேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எந்தெந்த குடும்பத்தில் இந்த இரவு நேரத்தில் தேவனை தேடுறீங்களோ, இந்த இரவு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலே நான் ரொம்ப நஷ்டப்பட்டிருக்கேன், ரொம்ப பலவீனத்தோடு இருக்கேன், என்னோடய வாழ்க்கையில எனக்கு பல பிரச்சனை இருக்குது, பல போராட்டம் இருக்குது, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை பல சூழ்நிலை இணைந்திருக்கிறீங்களா? இந்த இரவு நேரத்திலே நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும்போது தேவன் ஒரு வாசலை திறப்பார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அது எவ்வளோ பெரிய காரியம் வந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அவ்வளோதான் என்னோடய வாழ்க்கை முடிஞ்சுது, என் குடும்ப சூழ்நிலை ரொம்ப மோசமாயிட்டு, எந்த சூழ்நிலை சரி, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து இந்த இரவு நேரத்திலே ஒரு அற்புதம் செய்வார். எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். எண்ணியே முடியாதான் அவ்வளவு காரியங்கள். அது இந்த இரவு நேரத்திலே நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு கேட்க போகிறோம். எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இப்போ இந்த இரவு நேரத்தில் நமக்கு என்ன வேணும்? ஒருவேளை குடும்பத்திலே புதுசாக இணைந்திருக்கிறீங்களா? வீட்டில் ரொம்ப பிரச்சனை இருக்கா? ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கா? வியாதியாக இருக்கா? பிள்ளைகள் சரியில்லாமல் இருக்கா? கணவர் சரியில்லாமல் இருக்கிறாங்களா? வாழ்க்கையில் ஃபெயிலியர் மாடலா? தோல்வியா? ஏன்னா இதை எல்லாமே நான் அனுபவிச்சிருக்கேன். என் வாழ்க்கையில் நான் எல்லாமே அனுபவிச்சிருக்கேன். என்னுடைய வியாபாரத்தில் இருக்கும்போது நான் ஒரு துன்மார்க்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கையில் பைபிள் எடுத்து வாசிக்கும்போது உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கர், வேதத்தை விட்டு விலகியாச்சுன்னா துன்மார்க்கர். நான் சின்ன வயசுல சர்ச்சைக்கு போனால் கூட என்னோடய வாழ்க்கை கையில் பைபிள் எடுத்து வாசித்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாக வாழ, இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர எனக்கு தெரியாமல் போச்சு. நான் இஷ்டம் போல் படம் பார்த்து நாடகம் பார்த்து நானும் எல்லாரும் போல் சும்மா சராசரி ஒரு மனுஷனாக வாழ்ந்து எல்லாமே நஷ்டப்பட்டு நிலைமையில் நிற்கும்போது கண்ணீரோடு தேவனோட சமூகத்தில் போய் ஆலயத்தில் போய் அழுது ஜெபிக்க ஆரம்பித்தேன். சில குடும்பத்தில் வீட்டில் ரொம்ப பிரச்சனை இருக்கா, பக்கத்தில் சர்ச் இருந்தால் சர்ச்சில் போய் அழுது ஜெபம் பண்ணுங்க. என்னோடய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்கிறதுக்கு அது ஒரு பெரிய பிரயோஜனமாக இருந்துச்சு. சர்ச்சில் வேலை பார்க்கும்போது கையில் மணிக்கணக்காக உட்காந்து பைபிள் எடுத்து வாசித்துட்ருப்பேன். பைபிள் வாசிக்கும்போது எந்தெந்த வசனத்தை நான் இன்னும் கீழ்ப்படியாமல் இருக்கணும் அந்த வசனத்தை சொல்லி ஜெபிப்பேன். இந்த செய்தி யாரெல்லாம் கேட்குறீங்களோ உங்களோட வாழ்க்கையிலே தேவனை நாம் எப்படி தேடுகிறோம்? எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். எண்ணி பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு அதிசயங்களை செய்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையிலே அது என்ன டைப் ஆஃப்னாலும் இருக்கலாமே. வீட்டில் ஒருவேளை கடைசி ஸ்டேஜ் அப்படின்னாலே இதுக்கு மேலே என்னால் வாழ முடியாது, ரொம்ப கடன் பிரச்சனை, ரொம்ப முத்திட்டு என் லைஃப் முடிஞ்சிட்டு, அப்படி ஒருவேளை கூட யாராவது இந்த இரவு நேரத்தில் இணைந்திருந்தால் உங்களுக்கு இந்த செய்தி எண்ணி முடியாத அதிசயங்கள்.
தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எண்ணியே முடியாத அவர் எல்லாவற்றையும் சிருஷ்டிக்கிற தேவன், சிருஷ்டிக்கிற தேவன். நம்ம வாழ்க்கையிலே நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வேணுமோ தருவார். நம்பிக்கை மனுஷன் மேல இருக்கா, இல்லை இந்த இரவு நேரத்திலே கர்த்தர் மேல இருக்கா? கர்த்தர் மேல இருந்தால் அந்த நம்பிக்கை வீண் போகாது. எண்ணி முடியாத அதிசயங்கள் சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து, சரீரத்தில் ஒரு பலவீனம் இருக்கா, இல்லை குடும்பத்தோட தேவைகளா, இல்லை உங்களை யாருக்காவது பிரச்சனை இருக்கா, போராட்டம் இருக்கா, எந்த மாதிரி சொல்லுதான் சரி, தேவன் ஒரு அதிசயத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். ஒருவேளை நான் வேதனைப்பட்டுட்டே இருக்கிறேன், அந்த வேதனை நீக்கி மீட்டெடுத்து உயர்த்துகிறார் என்று எழுதப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் நான் ரொம்ப தாழ்மையா இருக்கேன், நான் ரொம்ப தாழ்ந்த சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கேன், உங்களை உயர்த்துவார். ஏன்னா வசனம் அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். அவர் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி வெளிநிலங்களின் மேல் தண்ணீர்களை வருவிக்கிறார். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவருடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். ஒருவேளை நமக்கு விரோதமாக யாராவது தந்திரக்காரங்க இருக்கிறாங்களா? உங்க குடும்பத்துக்கு விரோதமா தந்திரமா யாராவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களா? தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவருடைய உபாயங்களை, அவருடைய தந்திரங்களை அவர் அபத்தமாக்குகிறார். உங்களுக்கு விரோதமா யாராவது தந்திரக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த நாளிலே அந்த எல்லா காரியத்திலையும் ஒரு மாற்றி உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அவர் ஞானிகளை அவருடைய தந்திரத்திலே பிடிக்கிறார். தேவன் ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே அவர்களை பிடிக்கிறார். திரியாவரக்காரனின் ஆலோசனை கவிழ்க்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யாராவது நமக்கு விரோதமாக எங்கெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்காங்களோ அந்த ஆலோசனை எல்லாவற்றையும் கவிழ்க்கப்பட்டு போகும். இந்த இரவு நேரத்தில் என்னன்னே செய்தி அப்படின்னா, உங்க வாழ்க்கையிலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் தேவன் இந்த இரவு நேரத்தில் செய்வார். இன்னைக்கு அதுதான் செய்தி, முக்கியமான செய்தி அப்படின்னா தேவன் செய்வார். அது எவ்வளோ பெரிய காரியம்னாலும் இருக்கலாம், தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் என்ன சூழ்நிலை இருக்கிறீங்களோ அது தேவனுக்கு தெரியும்.
எண்ணி முடியாத அதிசயங்களையும் தேவன் செய்கிறார். அவருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம். கேளுங்க, அப்பா என் குடும்பத்திலே இந்த இரவு நேரத்திலே எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வரணும்ப்பா, எங்கள் குடும்பத்தில் நீங்கள் வரணும்ப்பா. கேட்பீங்களா? நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை அந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. எண்ணி முடியாத அதிசயங்களையும் தேவன் செய்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் தேவன் செய்கிறார். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எல்லாரும் உம்முடைய பாதபடியிலே தாழ்த்துகிறோம்ப்பா. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என்ன காரியத்திலே அற்புதம் வேணுமோ, அதிசயம் நடக்கணுமோ, கர்த்தர் செய்யணும், கர்த்தர் செய்யணும். உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம்ப்பா. என் நாமத்து நிமித்தம் எதை கேட்டாலும் என்று சொன்னீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம்ப்பா. நிறைய குடும்பத்திலே மன அழுத்தம், இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில வர வேண்டும் என்று விரும்புகிறாங்கப்பா. எப்பொழுதுமே வேதனையோடு துக்கத்தோடு திரிகிறாங்கப்பா. உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையிலே அந்த துக்கம் மாறணும்ப்பா. சில குடும்பத்துல டாக்டர் சொன்ன வார்த்தைகள், குடும்பத்துல சொன்ன வார்த்தைகள், சரீரத்தில் உள்ள பலவீனம், மற்றவங்க சொன்ன வார்த்தைகள் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கு. கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்திக்கணும். யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறாங்களோ உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க, தொட்டு சுகமாக்கித்தாங்க, தொட்டு சுகமாக்கித்தாங்க. எல்லா குடும்பமே ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க. உங்க பிள்ளையோட வாழ்க்கையில ஒரு அற்புதம் வேணும்ப்பா, ஒரு அதிசயம் நடக்கணும்ப்பா. கர்த்தர் மனம் இறங்குப்பா. எந்தெந்த குடும்பத்துல வியாதியோடு படுத்த படுக்கையில் இருக்காங்களோ, சரீரத்திலே பலவிதமான பலவீனத்தோடு யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, உம்முடைய தழும்புள்ள கரத்தினாலே கர்த்தர் தொடணும்ப்பா, கர்த்தர் தொடணும்ப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திக்கணும்ப்பா. என் தேவன் மனம் இறங்க வேண்டும், என் தேவன் மனம் இறங்க வேண்டும். இப்பொழுதே இப்பொழுதே ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் சந்திக்கணும்ப்பா, கர்த்தர் சந்திக்கணும்ப்பா, கர்த்தர் சந்திக்கணும்ப்பா, கர்த்தர் சந்திக்கணும்ப்பா. என் தேவன் மனம் இறங்கணும்ப்பா, மனம் இறங்கணும்ப்பா, மனம் இறங்கணும்ப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்க, எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லாரையும் கர்த்தர் தொடுங்கப்பா, கர்த்தர் தொடுங்கப்பா. யாரெல்லாம் இந்த நேரத்தில் அப்பா ஜெபிக்கிறாங்களோ, எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்கிறார். எண்ணி முடியாத அதிசயங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள் கர்த்தர் அப்பா உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில் செய்து கொண்டு கிருபைக்காக நன்றி ராஜா.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் கர்த்தர் செய்கிறார். ரிபு சந்தோ ஷல ஹூர பஹரது மரக்கந்து டுரபல லீது நமலரது நமரு சந்தோ ஷல ஹூர பஹரி பிலஹரது தூஹபலஹஷதுனி கந்து டுரபல. யாரெல்லாம் விசுவாசத்தோடு அப்பாவுடைய பாதபடியில நம்பிக்கையோடு இந்த இரவு நேரத்தில் கண்ணீரோடு வேதனையோடு துக்கத்தோடு அப்பாவுடைய பாதபடியில யாரெல்லாம் முழங்கால் படிட்டு இருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்கிற கிருபைக்கா நன்றி. தாகத்தோடு ஜெபிக்கிறாங்கப்பா, வேதனையோடு ஜெபிக்கிறாங்கப்பா. இந்த இரவு நேரத்தில் இந்த கடன் பிரச்சனை மாறுமா, இந்த பிரச்சனை மாறுமா, இந்த வியாதி மறையுமா என்று உத்தரவா எடுத்து ஜெபிக்கிறாங்கப்பா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொடுங்க என் இயேசு கிறிஸ்து ராஜா, தொடுங்க. தூ ஹோ ஹசிபி லா ரது ரது ரப லபரது நமர சந்த டலபல ஹூரது ரீபல பல பல ஹூரபல பரபு ஷபதுரபல கரதுரபல ரகதல பல ஹூரபல பரப தூனமலரது நமர சந்தோ டோரோ லா தன மலரதன மர குரோ ரீகா லபல ஹர துரப கர துரபல லேகா லாக்கரு சந்த டலப கபுது ಬೇಕೇದುನ ರೀಗದನ ಮಲರ ದನಮರ ಶಂತೋ ಠೋರಬಲ ಬರಬ ದುರಬಲ ಲೀಬಲ ಬರಬದು ನಮರ ಶಂತೋ ಠೋರಬ ಕರದರಬರ ಕಂತು ಟೊರಬಲ ಲೀಕಲ ಕರ ದುರಬ ಕಬುದು ಬಿ ಶೆಗದಿರಿ ಬಕ್ಕಬುದು ಬೆಕ್ಕೇದುನ ರೀಮಲ್ಲ ಹದನಮರ ಶಂತ ಟಲರಬ ಕಬುದು ಬೆಕ್ಕೇದುನ ಲಾಗದನ ಮಾರ ದನಮರು ಶಂತ ಟಲಬ ಲಬಲ ಹೂರಬಲ ಲೀಬಲ ಬಲ ಬಲ ಹೂರಬು ಶಗದಲಬ ಕಬುದು ಬೆಕ್ಕೇದುನ. எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு விடுதலை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கட்டிகள் மறையட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால வியாதிகள் மறையட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால சாப கிரியைகள் அழிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால எந்த குடும்பத்துக்கு விரோதமா மாந்திரிய கிரியை இருக்கோ, பொல்லாத சர்ப்பத்தினுடைய கிரியை இருக்கோ, தந்திரமான கிரியைக்கோ, விபச்சார கிரியைகளுக்கோ, அந்த எல்லா கிரியைகளும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டு எறிய விடு ராஜா. எந்தெந்த குடும்பத்துக்குள்ள பிரிந்து போய் வாழ்றாங்களோ இந்த இரவு நேரத்துல கர்த்தர் இணைத்து வைக்க வேண்டும். எண்ணி முடியாத அதிசயங்களை கர்த்தர் செய்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கு. இப்பொழுது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே அதிசயம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அதிசயம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்திலோட கண்ணீரெல்லாம் தொடங்கப்பா. எந்தெந்த குடும்பத்துல பிள்ளைகளோட வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டாங்களோ அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கட்டும்ப்பா, ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. எண்ணி முடியாத அதிசயம் என்று சொல்லி ராஜா, உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு விடுதலை வேணும், ஒரு சுகம் வேணும், ஒரு ஆரோக்கியம் வேணும்ப்பா. பரிபூர்ணமாக அப்பா உம்முடைய பிள்ளைகளே கர்த்தர் அந்த நாள்லையும் மீட்டு எடுக்கணும்ப்பா, மீட்டு எடுக்கணும்ப்பா, மீட்டு எடுக்கணும். உங்க நாம மகிமைப்படட்டும் ராஜா. அப்பா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்ப்பா, காலேஜ் ஃபீஸ் கட்டணும்ப்பா, ஸ்கூல் அப்பா ஓப்பன் ஆக போகுது. எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திங்க அப்பா. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்ப்பா, அந்த தேவைகள்லாம் சந்திங்கப்பா. நிறைய குடும்பத்திலே காலேஜ் எங்கே படிக்கணும், நிறைய காரியங்களுக்காக யோசிக்கிறோம். இப்போ எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் கூட இருங்க. உங்கள் நாம மையோட ராஜா. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணை இணைந்திருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அப்போ அந்த தேவைகளை சந்திங்க. வெளிநாட்டில் வேற வேற நாட்டில் அப்பா வேலை பார்க்குறாங்க. அவங்க வேலை செய்கிற இடத்துல கர்த்தருடைய பாதுகாப்பு வேணும்ப்பா. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கணும்ப்பா. விசேஷமாக தனிமையாக இருக்காங்க, திக்கற்ற பிள்ளையா இருக்காங்க. சில குடும்பத்தில் கணவர் பேசலை, பிள்ளைகள் பேசலை, வேற வேற நாட்டுக்குள்ளே வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க இருக்கிற இடத்துல உபத்திரத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றி போடுங்க ராஜா. night நேரத்தில் பஸ்ஸில் போகிறாங்க, காரில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க. எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு தாங்க. இந்த இரவு நேரத்தில் ஜெபிக்கிற எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால, இயேசு கிறிஸ்து நாமத்தினால பரிபூரணம் ஆசீர்வதிக்கப்படும் ராஜா. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. எல்லா குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து பரிபூரணமா தீர்காயுசு தந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தர் பிரியமானபடி வாழ எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் அர்ப்பணிக்கும் ராஜா. கற்பத்தினுடைய ஆசீர்வதிங்க ராஜா. மாசமா இருக்க கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி பண்றாங்க பரம வைத்தியர் கூட இருங்கப்பா. பிள்ளையோட தேவைகள் எல்லாம் சந்திங்க ராஜா. பிள்ளைகள் சில குடும்பத்துல திருமணத்துக்கு ஆயத்தமா இருக்காங்க. ஏற்ற துணை தந்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. சில குடும்பத்திலே அப்பா நிறைய இடத்துல வாழ்க்கையிலே நிறைய தோல்விகள், இந்த இரவு நேரத்துல அந்த தோல்விகள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் மாற்றி போட்ட கிருபைக்காக நன்றி. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுகிரும் ராஜா. அந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுகிரும் ராஜா. சீக்கிரமா படுத்துங்கிறது கிருபை செய்யுங்க. தேவையில்லாத சொப்பனங்களோ, தேவையில்லாத செல்போன் அடிமையை, தேவையில்லாத அப்பா எந்த ஒரு காரியத்திலையும் போய் எங்க பிள்ளைகள் சிக்கிக்கூடாது. மதுபான அடிமையில சில குடும்பத்துல இருக்காங்க, விக்கிர வழிபாடுல இருக்காங்க, மாந்திரீக கிரியில இருக்காங்க. சில குடும்பத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டாங்க, அசுத்தத்துக்குள்ள ஈடுபட்டாங்க. எல்லா குடும்பத்தோட எந்தெந்த வீட்டு ரொம்ப எந்தெந்த ஆவியில் கிரியை செய்து கொண்டிருக்கோ அந்த எல்லா கிரியையிலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு நாமத்தை சுட்டு எரிக்கப்படும் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் மீட்டெடுங்க. தேவனுக்கு பிரியமானபடி வாழ எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் அர்ப்பணிங்க ராஜா. night டியூட்டில இருக்காங்க எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலி அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் அப்பா ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிங்க. அதிகாலை வேளையிலே துதிக்கிற துதியோட எழும்ப கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்களுடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் வேலி அடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துங்க. தேவனர்களே அப்ப மினிஸ்டர் உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.